முத்திரைகள் வந்து ஆறாம் அதிகாரத்தில் உடைக்கப்படுகிறது. சபை அதற்கு பின்னால் தான் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். ஆனால் சபை அதுக்கு முன்பதாகவே எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எதை வைத்து அப்படின்னு சொல்லப்படும் பொழுது முதல் மூன்று அதிகாரங்களிலே திருச்சபைக்கான உபதேசம் கொடுக்கப்படுகிறது. குறிப்பாக ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரத்திலே சபைக்கான ஒரு உபதேசங்கள் எல்லாம் கொடுக்கப்படுகிறது. ஏழு சபைகளுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். சொல்லி முடிச்ச உடனே நான்காம் அதிகாரத்தில் யோவானை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பதை நான் உனக்கு காண்பிப்பேன் அப்படின்னு சொல்லி. இந்த யோவானை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற இங்கே ஏறி வா அப்படிங்கிற காரியத்தை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம்னா, சபையை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறதாக எடுத்துக்கொள்கிறோம். சபையை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு இங்கே ஏறி வா. ஸோ முதல் முதல் மூன்று அதிகாரத்தில் அந்த சபைக்கான காரியங்கள் முடிவடைந்து விடுகிறது. நாலாம் அதிகாரத்தில் சபை பரலோகத்துக்கு போகிறது அப்படி என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். ஆனால் வேதாகமத்தில் ஒரு இடத்தில் கூட யோவானை சபைக்கு உவமையாக ஆண்டவர் சொல்லவில்லை. யோவானை சபைக்கு உவமையாகவோ ஒப்புமையாகவோ ஒரு இடத்தில் கூட சொல்லவில்லை. ஆனால் முதல் ரெண்டு அதிகாரத்தில் ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, யோவானை பார்த்து சபைகளுக்கு எழுது அப்படின்னு சொல்றாரு. யோவான் வேறு, சபை வேறு. அப்படி ஒருவேளை யோவான் தான் சபை என்று சொன்னால் மூன்றாம் அதிகாரத்துல நான்காம் அதிகாரத்துல பரலோகத்துக்கு போன யோவான் அதற்கு பிறகு கீழே வந்திருக்கவே கூடாது. அந்த அந்த புஸ்தகத்துல சொல்றேன், வந்திருக்கவே கூடாது. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா பதினேழாம் அதிகாரத்துல அவர் வனாந்தரத்துக்கு போறார். அதுக்கு பிறகு இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல இதை கேட்கிறவனும் எழுதுகிறான்னு சொல்றார். ஆவியும் மனவாட்டியும் வா என்பார்கள். ஒரு இடத்துல கூட யோவானை சபைக்கு அடையாளமாய் வேதம் சொல்லவே இல்லை. யோவானை பார்த்து சபைக்கு எழுது, சபைக்கு எழுதுதான் சொல்லப்படுது. அடுத்து நான்காம் அதிகாரத்தில் யோவான் பரலோகத்துக்கு போறார். அந்த நான்காம் அதிகாரத்திலிருந்து ஏழாம் அதிகாரம் வரைக்கும் பரலோகத்தில் சபையை பார்த்ததாக அவர் எழுதவில்லை. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, சபையை அவர் பார்த்ததாக எழுதவே இல்லை ஒரு இடத்துல கூட. அப்படின்னா யோவான் எழுதுறதெல்லாம் சபை எழுதுறதா மாறிடும். யோவான் இப்ப எழுதுறது நாலாம் அதிகாரத்துல எழுதுறதெல்லாம் சபை தான் எழுதுற மாதிரி ஆயிடும். யோவான் தான் சபைன்னு கணக்கு வச்சுக்கிட்டா யோவான் எழுதுறதெல்லாம் சபை எழுதுற மாதிரி ஆயிடும். ஒரு இடத்துல கூட யோவானை சபைக்கு அடையாளமாக சொல்லப்படவில்லை. நான்காம் அதிகாரத்திலிருந்து சபையை பரலோகத்தில் பார்த்ததாக யோவான் சொல்லவில்லை. உதாரணத்துக்கு சொல்றேன், நான்காம் அதிகாரத்துல சிங்காசனத்தை பார்க்கிறார். சிங்காசனத்தில் ஒருவர் வீற்றிருக்கிறார். அவர் பார்வைக்கு பதுமராகத்திற்கும் படிகப்பட்சிக்கும் ஒப்பாக இருக்கிறார். அதுக்கு அடுத்து நான்கு ஜீவன்கள், ஏழு ஆவிகள், இருபத்தி நாலு மூப்பர்கள், கண்ணாடி கடல் எல்லாத்தையும் பார்க்கிறார். சிங்காசனத்தை சுற்றி ஒரு வானவில் இருந்தது, எல்லாத்தையும் பார்க்கிறார் நாலாம் அதிகாரத்துல. ஒரு இடத்துலையும் சபையை பார்க்கல. அஞ்சாம் அதிகாரத்தில் நீடித்த ஆயுசுள்ளவர் ஒருவர் சிங்காசனத்தில் வீற்றிருந்தார். அடிக்கப்பட்ட வண்ணமாய் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவர் போய் அவர் கையிலிருந்து புஸ்தகத்தை வாங்கினார். இருபத்தி நாலு மூப்பர்களும் முகங்குப்புற விழுந்தார்கள். நான்கு ஜீவன்கள் இருக்கிறது. அங்கேயும் சபையை அவர் பார்த்ததாக சொல்லப்படவே இல்லை. ஒரு இடத்தில் கூட சபையை யோவான் அல்லது யோவான் பார்த்ததாகவோ ஆவியானவர் அங்கே குறிக்கவே இல்லை. ஆனால் சபையை குறித்து எங்கே சொல்லப்படுகிறது அப்படின்னு சொன்னா ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசிங்க பார்ப்போம். ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் வாசிங்க.
இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது இதோ சகல ஜாதிகளிலும் கோத்திர கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரரிலும் இருந்து வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன்.
சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் வந்ததும் ஒருவரும் எண்ணக்கூடாததுமாகிய திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து சிங்காசனத்திற்கு முன்பாகவும். இதுதான் சபை, இதுதான் சபை. இங்கதான் சபை வந்து ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல தான் இங்க நிற்கிறதை பார்க்கிறார். அதுக்கு அப்புறம்தான் கேட்கிறாரு தூதன் யோவானை பார்த்து, இவர்கள் யார், எங்கிருந்து வந்தார்கள் அப்படின்னு கேட்கிறார். ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால் தங்கள் வஸ்திரங்களை தோய்த்து வெளுத்தவர்கள் அப்படின்னு இருக்கு. அப்ப கண்டிப்பா கன்ஃபார்மா இயேசுவின் மரணத்துக்கு பிறகு வந்தவர்கள். ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்களா இருக்குமோ, சகல கோத்திரத்திலும் ஜாதிகளிலிருந்து வருதே, இஸ்ரவேல் ஜனங்களா இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும்னா, அதே ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வசனத்துல இஸ்ரவேல் கோத்திரத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோத்திரத்துக்கும் பன்னிரெண்டாயிரம் பேரா பதினாலாயிரம் பேரை கர்த்தர் முத்திரை போடுகிறார் என்று சொல்லப்படுகிறது. அங்கே இஸ்ரவேல் கோத்திரம் எண்ணப்படுகிறது. ஆனால் ஒருவரும் எண்ணக்கூடாததுமாகிய திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து, இதை பேஸ் பண்ணி தான் நீங்க அழகாய் நிற்கும் யார் அவர்கள் பாட்டே பாடுறீங்க. வெள்ளை அங்கியை தரித்து கொண்டு கைகளில் குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவங்க பாட்டு பாடுறாங்கன்னு இருக்குல்ல, ஒரு பாட்டு இருக்குல்ல, அழகாய் நிற்கும் யார் இவர்கள், இயேசுவின் போர்த்தளத்தில் நிற்கிறாங்கன்னு இருக்குல்ல, அந்த பாட்டே இதன் பேஸ்ல வந்து அடிப்படையில் வர்றது தானே. அப்போ சபை ஏழாம் அதிகாரத்தில் நிற்குது. ஆறாம் அதிகாரம் வரைக்கும் சபை பரலோகத்தில் போவதை பற்றி சொல்லப்படவே இல்லை. இன்னைக்கு நிறைய, இதை நான் குற்றமா சொல்லவே இல்லை, அன்னைக்கு பரிசுத்தவான்களுக்கு கிடைச்ச வெளிச்சத்தில் நமக்கு அதை சொன்னார்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். யோவான் ஸ்நானகனை போய் யூதர்கள் கேட்கிறாங்க, நீர் தான் மேசியாவா? காரணம் நடக்கிற அடையாளம் எல்லா காரியங்களும் வச்சு அவங்க கேட்கிறாங்க, நீர் தான் மேசியாவா அப்படின்னு. அவன் சொல்றான், நான் மேசியா இல்லை, எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் என்னிலும் வல்லவராய் இருக்கிறார். இப்போ இவங்க ராங் பர்சன், மேசியான ராங்கா ஒரு ஆளை நினைச்சுக்கிட்டாங்க. சரி, அடுத்து இயேசு கிட்ட போய் கேட்கறாங்க, நீர் மேசியாவானால் எங்களுக்கு சொல்லும் அப்படின்னு கேட்கறாங்க. பாருங்க, அவர் மேசியா தான், ஆனா அவருக்கு சந்தேகப்படுறாங்க. ஆனா யோவான் ஸ்நானகன் மேசியா இல்ல, ஆனா அவனை சந்தேகம் இல்லாம கேட்கறாங்க, நீர் தான் மேசியாவா அப்படின்னு சொல்லி. எதுக்காக உங்களுக்கு சொல்றேன்னா, சில நேரங்களிலே பரிசுத்தவான்கள் அன்னைக்கு கிடைக்கிற வெளிச்சத்துல அவர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டா நமக்கு போதிச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்தந்த காலகட்டம் வரும்போதுதான் அந்தந்த வெளிப்பாடுகள் வரும். ஒரு ஒரு காலகட்டத்தில் வரும். இப்ப இயேசு கிறிஸ்து வரும்பொழுதுதான் தாவீதுக்கு யூதருக்கு தாவீதின் ஊரிலே யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே ஆபிரகாம் காலத்துல இருந்து இயேசு வருவார் வருவார் வருவார்னு எதிர்பார்த்திருக்கிறாங்க. என் நாட்களை பார்க்க ஆவலா இருந்தான்னு. பல நேரங்களில பலரை போய் அவங்க இயேசு தான் நினைச்சிருக்கிறாங்க, மேசியா நினைச்சிருக்கிறாங்க, ராங் பர்சனா ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்குது. ஒரு காலகட்டம் வரும்போது அந்த வெளிப்பாடு வரும், இவர் தான் துல்லியமாக சொல்லப்படும். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இது முத்திரைகளுடைய காலம். நாம் அதை பாதிக்கு மேல வந்துட்டோம் வேற. இப்ப அதான் பிரச்சனை. இதை ஏன் இப்ப சொல்ல வேண்டி இருக்கிறோம் அப்படின்னா, ஏன்னா இது இப்ப சொல்லலை, முதல் முத்திரை உடைக்கப்படுகிற காலத்திலிருந்து நாங்கள் சொல்லிக்கொண்டே வருகிறோம். முதல் முத்திரை உடைக்கப்பட்டாகி விட்டது, சம்பவங்கள் நடக்குதுன்னு சொல்லி. ரெண்டாவது முத்திரை வர்றதுக்கு முன்னாடியும் இதை பத்தின காரியங்களை ஆவியானவர் வெளிப்படுத்தினார், அதையும் நாங்கள் சொன்னோம். ஆனாலும் கூட அவங்க அது மைண்ட்ல ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இல்லை நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அந்த சம்பவங்கள் நடந்திருக்கும் போது இப்ப பாருங்க, இயேசு பிறந்துட்டார், யூதருக்கு ராஜாவா பிறந்துட்டார், பெத்லகேம்ல பிறந்துட்டார். ஆனால் சாஸ்திரிகள் சொன்ன கணக்கின்படி பார்த்தா ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. ஆனா அந்த ஒன்றரை வருஷமும் ஏரோதுக்கு தெரியல இயேசு பிறந்துட்டாருன்னு. அதுக்கப்புறமா வேத வாக்கியத்தை அவன் ஆராய்ந்து பார்க்கிறான். வேத வாக்கியத்தை ஆராய்ந்து பார்த்து பெத்லகேமில் அவர் பிறப்பார்னு அவங்க சொல்றாங்க. வேத வாக்கியத்தில் அவங்க வேத அங்க உள்ளவங்க எல்லாம் சொல்லும் போது அவன் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இயேசு பிறந்துட்டார் பாருங்க. பிறந்தது அவங்களுக்கே தெரியல. அதே மாதிரிதான் சில நேரங்களிலே வேதத்தில் நடக்கிற சம்பவங்கள் நமக்கு தெரியாது. தீர்க்க தரிசனம் எல்லாம் நிறைவேறிடுச்சு, நிறைய காரியங்கள் நிறைவேறிடுச்சு. ஆனா நமக்கு என்ன, அந்த வேத வசனத்தை படிக்க மாட்டோம், அந்த பகுதிக்கு போக மாட்டோம், அதனால அந்த சம்பவத்தை வந்து நம்ம பெருசா எடுத்துக்க மாட்டோம். ஆனா அது நடந்துடுச்சு. இப்பவும் சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல அத்திமரம் துளிர்த்துச்சு. அன்னையிலிருந்து ஒவ்வொரு சம்பவமா நடந்துகிட்டே வருது. ஆனா நேத்து ரெண்டு நாளா நம்ம பார்த்திருக்கிறோம், முந்தா நேத்தும் நேத்தும் பார்த்திருக்கிறோம். இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்தது நம்ம காலத்துல நடந்து முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தி ரெண்டுல எகிப்துக்கு எண்ணெய் போயிடுச்சு. இது நம்ம நம்ம பார்த்தோமா, ஓசியால இப்படி ஒண்ணு இருக்குன்னு நமக்கு தெரியுது. ஆனா இதெல்லாம் நடந்துருச்சுன்னு தெரியுமானா வேத வாக்கியத்தை ஆராய்ஞ்சு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரூஃபை காட்டும் போது தான் தெரியுது. அதுக்காக தான் உங்களுக்கு சொல்றேன், இந்த மாதிரி முத்திரைகளுடைய காலம் எல்லாம் நடந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூணு முத்திரைகள் கிட்ட நம்ம வந்திருக்கிறோம். இது காரியங்கள் முதலாம் முத்திரை காலத்துல நாங்கள் சொல்லிக்கிட்டே தான் வரோம். ஒரு சிலருக்கு என்ன அப்படின்னா, இல்ல இல்ல அதெல்லாம் கிடையாதுங்க, நடக்காதுங்க, அவர் சும்மா சொல்றாரு அப்படின்றாங்க. எனிஹவ் அதை ஏற்றுக்கொள்றதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவங்கவுங்க இஷ்டம். ஆனால் வசனத்தின்படி ஏழாம் அதிகாரத்தில் தான் சபை பரலோகத்தில் நிற்கிது, அதுவும் சிங்காசனத்திட்ட நிற்கிது. அதே நீங்க பதினஞ்சாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் வாசித்து பார்த்தீங்கன்னா, உபத்திரவ காலத்துல மரித்ததான அந்தி கிறிஸ்துவுக்கு மிருகத்துக்கும் அதன் சொரூபத்திற்கும் உள்ளாகாமல் அதன் நாமத்தின் முத்திரைக்கு உள்ளாகாமல் ஜெயம் கொண்டவர்கள் அக்கினி கலந்த கண்ணாடி கடல் அருகே நிற்க கண்டேன் அப்படின்னு இருக்கு. அவங்க உபத்திரவ காலத்துல வந்தவங்க. அதே நேரத்தில் ஆறாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனத்துல நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, பலிபீட தண்டையில ஒரு கூட்டம் இருக்கு. இவங்கெல்லாம் யாருன்னா பழைய ஏற்பாட்டுக்காரங்க, நியாயப்பிரமாணக்காரங்க, பழிக்கு பழி கேட்கறாங்க. எது வரைக்கும் எங்கள் ரத்தத்துக்கு நீர் பழி வாங்காமல் இருப்பீர். அது பழைய ஏற்பாட்டு நியாயப்பிரமாணக்காரர்கள். இங்கே உபத்திரவ காலத்தை உரியவர்கள். அப்ப ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல நிற்கிறவர்கள் தான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு சிங்காசனத்துல நிக்கிறாங்க. ஒன்னு பலிபீடத்துல இருக்குது, ஒன்னு கண்ணாடி கடல்ல நிக்குது. கடல் தொட்டி நம்ம சொல்லுவோம் ஆசரிப்பு கூடாரத்துல, அங்க நிக்குது. இன்னொன்னு தான் உள்ள நிக்குது, கண் சிங்காசனம் கிருபாசனத்துல நிக்குது. அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், பவுல் தெளிவா எழுதுறாரு, கிருபாசனத்துக்கிட்ட போறவங்க நம்ம தான். அதான் வசனம் சொல்லுது, கிருபாசனத்திலே கிட்டி நெருங்கி சேருகிறோம் ரத்தத்தினாலே. அப்ப வெளிப்படுத்தல் ஏழு ஒன்பதுல சிங்காசனத்திட்ட ஒரு கூட்டம் நிக்குதுன்னா அது மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்த கூட்டம். வெள்ளை அங்கிகளை தரித்து கைகளிலே குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அங்கே நிற்கிறது.
இவர்கள் ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் தங்கள் வஸ்திரங்களை தோய்த்து வெளுத்தவர்கள். ஆட்டுக்குட்டியான எங்க போனாலும் இவங்க பின்னாடி போவாங்க. ஆட்டுக்குட்டியான தம்பி இவர்கள் தன் கண்ணு கண்ணீர் யாவையும் துடைப்பார், இவர்கள் தாகத்தை தீர்ப்பார், எல்லாம் மாதிரி அங்க இருக்கு. சோ இது முழுக்க முழுக்க சபையை பத்தி சொல்லப்படுகிறது. இதே காரியத்தை அஞ்சு ஆறு நாலு மூணு இடத்துல நீங்க பார்க்க முடியாது. நாலாம் அதிகாரத்துல சிங்காசனத்தை பார்ப்பாரு, அஞ்சாம் அதிகாரத்துல சிங்காசனத்தை பார்ப்பாரு. எங்கேயுமே நீங்க சபையை பார்க்கவே முடியாது பரலோகத்துல. இது ஒரு உங்களுக்கு இன்ட்ரோடக்ஷன் உங்களுக்கு கொடுத்துட்டு போறோம். இதை உங்களுக்கு ஏற்கனவே நிறைய தடவை எங்கெங்கெல்லாம் அந்த செய்தி எடுக்கிறோமோ அங்கங்கெல்லாம் இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறோம். இங்கேயும் உங்களுக்கு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறோம். ஸோ ஆறாம் அதிகாரத்தில் நடக்கிற சம்பவங்கள் நம்முடைய காலகட்டத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் கூட தெளிவாக அந்த செய்தி வரும்பொழுது இந்த ஆறாம் அதிகாரத்தில் நடக்க வேண்டியது நம்முடைய காலகட்டத்தில் உரியது என்பதை நாம் பார்க்க போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிங்கள் பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம், நான் நீங்க மன்னிக்கணும், ஆறா நாலாவது வசனத்தை ஆறு நாலு வாசிங்க.
அப்பொழுது சிவப்பான வேறொரு குதிரை புறப்பட்டது. அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ஒரு பெரிய பட்டயமும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது.
இது முதல்ல இந்த ஆறாம் அதிகாரத்துல நாலு குதிரை இருக்குது. ஆறு ரெண்டுல வெள்ளை குதிரை, ஆறு நாலுல சிவப்பு, ஆறு அஞ்சுல கருப்பு, ஆறு எட்டுல மங்கின நிறமுள்ள குதிரை. இந்த நாலு குதிரையும் எதை குறித்து சொல்லுகிறது, எதை பத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, குதிரை என்பதற்கான அடையாளம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சகரியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. சகரியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் வாசிங்க.
அந்த தூதன் எனக்கு பிரதியுத்தரமாக, இவைகள் சர்வலோகத்துக்கும் ஆண்டவராய் இருக்கிறவருடைய சமூகத்தில் நின்று புறப்படுகிற வானத்தினுடைய நாலு ஆவிகள் என்றார்.
ம் இங்கேயுமே நாலு குதிரைகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. வெள்ளை, சிவப்பு, கருப்பு, மங்கின நிறமுள்ள குதிரை, புள்ளி புள்ளியான குதிரைன்னு இருக்கும். அதுவே ஒன்னாம் அதிகாரத்தில் மங்கின நிறமுள்ள குதிரை, எட்டாம் வசனத்துல மங்கின நிறமுள்ள குதிரைன்னு இருக்கும். சகரியா ஒன்னு எட்டுல சொல்றேன். ஸோ இங்கேயும் நாலு குதிரைகள் இருக்கு. இந்த நாலு குதிரைகளுக்கான விளக்கம் என்னவென்று சொன்னால், இந்த நான்கு குதிரைகளும் நான்கு ஆவிகளாம். கர்த்தருடைய சித்தத்தை பூமியில செய்கிற ஆவிகள். நீங்கள் ஆறாம் அதிகாரத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, கருப்பு குதிரை வடதேசத்தில் என்னுடைய சித்தத்தை செய்தது அப்படின்னு சொல்வார். சோ தேவனுடைய சித்தத்தை பூமியில செய்யக்கூடிய ஆவிகள், பணிவிட ஆவிகள் நம்ம சொல்றோம் இல்லையா? கர்த்தருடையதான வேலையை பூமியில வந்து அவங்க எல்லாம் செய்வாங்க. சோ இப்போ இந்த நான்கு குதிரைகள் என்பது நான்கு ஆவிகள் அப்படின்னு நமக்கு தெரியுது. இப்போ இந்த குதிரைகளை குறித்து தான் நாம் பார்க்க போகிறோம். ஆறாம் அதிகாரம் ஏன் நம்ம குதிரைகளை குறித்து பார்க்கிறோம் அப்படின்னா, ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற வெள்ளை குதிரை ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பனிரெண்டுல ஒரு சம்பவம் நடந்துச்சு. அப்பவே அந்த காரியங்கள் எல்லாமே நடைபெற்றது. அந்த காரியங்களை நாங்கள் அப்பவே எடுத்து எல்லாருக்கும் சொன்னோம். ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டியது மிக முக்கியமானது. அந்த சிவப்பு குதிரையும் கருப்பு குதிரையெல்லாம் இப்போ நம்ம பார்க்கணும். ஸோ அதனால அதை பத்தி உங்களுக்கு வெள்ளை குதிரையை குறித்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு இப்போ நேரம் இல்லை. ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல சிவப்பு குதிரை ஒரு காரியம் இருக்கு. இந்த குதிரை செய்கிற காரியங்களை எல்லாம் நாம் இப்பொழுது பார்க்கிறோம். ஏன் இதெல்லாம் நம்ம இப்ப பார்க்கிறோம்னா, இந்த காரியங்கள் எல்லாம் நம்ம கண்களுக்கு முன்பாக நடந்துச்சு.
நம்ம அதை கிராஸ் பண்ணி தான் வந்தோம். ஆனா இது பைபிள்ல உள்ளது அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரியாது. ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்கும் போது, இதோ ஒரு சிவப்பு குதிரையை கண்டேன், அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக பூமியிலிருந்து சமாதானத்தை எடுத்து போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ஒரு பெரிய பட்டயமும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. நான் இப்போ கொஞ்சம் பின்னாடி இந்த ரிவர்ஸ்ல இருந்து உங்களுக்கு சொல்றேன், அந்த வசனத்தை ஈஸியாக உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். அவனுக்கு ஒரு பெரிய பட்டயம் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஒரு தூதன் கையில் என்ன கொடுக்கப்படுகிறது? ஒரு பெரிய பட்டயம். இந்த பட்டயம் என்பது எதை குறிக்கிறது? தூதன் கையில பட்டயம் இருக்கு. பட்டயம் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆவியின் பட்டயம் என்பது கர்த்தருடைய வார்த்தையை குறிக்கிறது. எபேசியர் ஆறாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம், பதினேழாவது வசனத்தை பதினெட்டுல வாசிக்கிறோம், பதினேழு பதினெட்டுல ஆவியின் பட்டயம் என்பது கர்த்தருடைய வார்த்தையை குறிக்கிறது. அதே நேரத்தில் மனுஷன் கையில பட்டயம் இருக்கு. அது எதை குறிக்கிறதுனா யுத்தத்தை குறிக்கிறது. சண்டைக்கு வர்றது, அவன் பட்டயம் அவனுக்கு விரோதமாக நிற்கும் அப்படின்லாம் இருக்கு. உன் சகோதரனுடைய கரம் உனக்கு விரோதமாய் நிற்கும் அப்படிலாம் ஆண்டவர் சொல்றார். அதே நேரத்தில் தூதன் கையில் இருக்கிற பட்டயம் என்பது எதை குறிக்கிறது? வாசிங்க, ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், சரி இருபத்தோராம் அதிகாரம் இருபத்தொன்று பன்னிரெண்டு வாசிங்க.
எலியா எழுதின ஒரு நிரூபம் அவனிடத்திற்கு வந்தது.
இல்லையே, இரு சாரி ஒன்று நாளாகமம், மன்னிக்கணும், ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் வாசிங்க. ஒன்று நாளாகமம் இருபத்
மூன்று வருஷத்து பஞ்சமோ அல்லது உன் பகைஞரின் பட்டயம் உன்னை பின்தொடர நீ உன் சத்துருக்களுக்கு முன்பாக முறிந்தோடி போக செய்யும் மூன்று மாத சங்காரமோ அல்லது மூன்று நாள் கர்த்தருடைய தூதன் இஸ்ரவேலருடைய எல்லை எங்கும் சங்காரம் உண்டாகும்படி தேசத்தில் நிற்கும் கர்த்தருடைய பட்டயமாகிய கொள்ளை நோயோ.
ம் இந்த கர்த்தருடைய பட்டயம் தூதன் கையில் இருந்தால் என்ன வரும்? கொள்ளை நோய் வரும். அது தூதன் கையில் தான் இருக்கா? கர்த்தருடைய பட்டயம் தானே இருக்கு, தூதன் கையில் தான் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா பதினாறாவது வசனத்தை வாசிங்கள். பதினாறு.
தாவீது தன் கண்களை ஏறெடுத்து பூமிக்கும் வானத்துக்கும் நடுவே நிற்கிற கர்த்தருடைய தூதன் உருவின பட்டயத்தை தன் கையில் பிடித்து அதை எருசலேமின் மேல் நீட்டியிருக்க கண்டான்.
அன்னைக்கு என்ன வந்துதான் இஸ்ரவேலுக்கு, இஸ்ரவேல் முழுக்க என்ன வந்தது? பதினாலாவது வசனம் வாசிங்க. பதினாலு.
ஆகையால் கர்த்தர் இஸ்ரவேலிலே கொள்ளை நோயை வர பண்ணினார்.
இது ஒரு அடையாளம். கர்த்தருடைய பட்டயம் தூதன் கையில கொடுக்கப்பட்டு எந்த பட்டணத்துக்கு மேல் நீட்டப்படுகிறதோ அந்த பட்டணத்தில் கொள்ளை நோய் வரும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இது ஒரு வேதத்தில் உள்ளதான ஒரு ப்ரூஃப். ஒன்று நாளாகமம் இருபத்தொன்று பன்னிரெண்டு பதினாறு பதினாலு வசனத்தில் இருக்கிறது. இப்போ ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்துக்கு வந்துருங்க, வெளிப்படுத்தின விசேஷத்துக்கு. அவன் கையிலே ஒரு பெரிய பட்டயம் கொடுக்கப்பட்டது. பெரிய பட்டயம்னா பெரிய கொள்ளை நோய், ஒரு பெரிய பட்டயம் கொள்ளை நோய் கொடுக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, அந்த கொள்ளை நோய் பூமியிலே மரணத்தை கொண்டு வரும். எப்படி கொண்டு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் நாலாவது வசனம் சொல்லுது, பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக பூமியிலிருந்து சமாதானத்தை எடுத்து போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது.
பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக அப்படின்னு இருக்கு. இந்த கொள்ளை நோய் என்னுடைய மிக முக்கியமான காரியம் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக. நீங்க அநேகமா அந்த வார்த்தையை மறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். தனித்திரு, விழித்திரு, விலகிரு, குவாரண்டைன், இந்த வார்த்தையெல்லாம் மறந்திருக்க மாட்டீங்க. ஏன் இவங்க தனித்திருக்க சொன்னாங்க? எப்பவும் இல்லாத அளவுக்கு எல்லாரையும் உலகம் முழுக்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜாயிண்டே கிடையாது, ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் கனெக்ஷன் இருக்கக்கூடாது, அத்தனை பேருமே விலகி இருக்கணும் அப்படின்னு ஒரு திடீர் சட்டம், உலகளாவிய சட்டம் வந்துச்சு. ஏன் அப்படி போடப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த கோவிட் கொரோனா என்பது சைனால ஏதோ ஒரு இடத்துல மார்க்கெட்ல ஆரம்பிச்சிச்சு, ஊகான் மாநிலத்தில் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆரம்பித்ததான இந்த சைனாவோட ஆரம்பித்ததான இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உலகம் முழுக்க பரவியது. எதன் வழியாக பரவியது? அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தண்ணி வழியாவா காத்து வழியாவானா எது வழியாவும் இல்லை, வெறும் மனுஷன் வழியாய் மட்டும் பரவியது. இந்த முறை கோவிட் எப்படி பரவுச்சு? மனுஷன் வழியா மட்டும். அது மட்டுமல்ல, உலகளாவிய, அந்த வசனம் சொல்லுது, பூமி முழுக்க பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர். பொதுவாக கொள்ளை நோய் வரும் பொழுது ஏதாவது ஒரு ஸ்டேட்டுக்கு வரும், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு நாட்டுக்கு வரும், ஒரு ஏரியா கான்டினென்ட், ஒரு கண்டத்துக்கு கூட வரும். ஆனா உலகளாவிய எல்லா நாட்டுக்கும் இந்த கோவிட் என்பது ஏறக்குறைய நூத்தி எண்பத்தஞ்சு நாடு தொண்ணூறு நாடுகள் வரைக்கும் வந்திருக்கு. ரெண்டே ரெண்டு தீவுகளுக்கு மட்டும்தான் வரலன்னு சொல்றாங்க. போன எல்லா இடத்துலையும் மரணம், மரணம் இல்லாத ஒரு இடமே கிடையாது. அத்தனை நாட்டிலையும் மரணம், எல்லா நாட்டுக்கும் போயிருச்சு. மேபி ஒன்று ரெண்டு நாட்டில் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் பூமி முழுக்க டோட்டலாக எப்படி போச்சு? வெறும் மனுஷன் வழியாக மட்டும் போச்சு. போன இடங்கள் அத்தனையிலும் மரணம் கொண்டு வந்தது, ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக. இப்படி ஒரு கொள்ளை நோய் இதுக்கு முன்பாக வந்திருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதையும் ஆண்டவர் நமக்கு பர்டிகுலரா ஒரு காரியத்தை சொல்லிட்டு தான் இதை செய்யறார். இதுக்கு முன்னாடி இந்த கொள்ளை நோய் வந்தது எப்பன்றதை விட இந்த கொள்ளை நோய் எப்ப வரும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். பைபிள்ல எழுதி வச்சிருக்கிறார். சகரியாவின் புஸ்தகத்துக்கு திருப்புங்க. சகரியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்துக்கு வாங்க. சகரியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்துல கர்த்தர் எட்டாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம். எட்டாவது வசனம்
இதோ இன்று ராத்திரி சிவப்பு குதிரையின் மேல் ஏறி இருந்த ஒரு புருஷனை கண்டேன்.
போதும். இன்று ராத்திரி சிவப்பு குதிரையின் மேல் ஏறி இருக்கிற ஒரு புருஷனை கண்டேன். இப்போ இவன் வந்து என்ன கேள்வி கேட்கறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பன்னிரெண்டாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது கர்த்தருடைய தூதன் மறுமொழியாக, சேனைகளின் கர்த்தாவே, இந்த எழுபது வருஷமாய் நீர் கோபம் கொண்டிருக்கிற எருசலேமின் மேலும் யூதா பட்டணங்களின் மேலும் எந்த மட்டும் இரங்காதிருப்பீர் என்று சொல்ல,
எந்த மட்டும் இறங்காதிருப்பீர்? எத்தனை வருஷமா? எழுபது வருஷமா. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நேற்று முந்தா நேற்று நம்ம எடுத்தோம். இஸ்ரவேல் அப்படிங்கிற ஒரு தேசம் சுதந்திரமாகி முதல் முதல்ல அது நாடாக ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டு அதுக்கு முதல் ராஜா பிரைம் மினிஸ்டர், நம்முடைய காலத்தில் சொல்லணும்னா பிரைம் மினிஸ்டர் அவர் வந்தது எப்பன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மே மாதம் பதினான்காம் தேதி. இந்த சகரியாவின் புஸ்தகத்தை போய் நீங்கள் தெளிவாக படிச்சீங்கன்னா நாள் கணக்கோட ஆண்டவர் கொடுத்துருப்பார். பட் இப்போ நமக்கு அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண நேரம் இல்லை. சகரியாவின் புஸ்தகம் அவ்வளவு துல்லியமாக இருக்கும். சரியா எழுபது வருஷம் கழிச்சு இந்த கேள்வி கேட்கப்படுகிறது. அந்த ராத்திரியில் இந்த எழுபது வருஷமாய் அப்படின்னு கேட்கப்படுகிறது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல அவர்கள் சுதந்திரம் அடைகிறார்கள். அப்பத்துல இருந்து கரெக்டா எழுபது வருஷம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்பதான் எருசலேம் தலைநகராக மாறுகிறது. நம்முடைய காலத்துல எருசலேம் தலைநகராக மாறுகிறது. அதனாலதான் இவன் இங்க கேட்கிறான், எந்த வருஷம் எருசலேமின் மேலும் யூதா பட்டணங்கள் மேலும். அது வரைக்கும் எருசலேம் தலைநகராக மாறவே இல்லை. எருசலேம் வந்து ஒரு ஒரு பட்டணமாக இருக்கிறது. அப்பதான் ஃபர்ஸ்ட் தலைநகராக மாறி அனௌன்ஸ் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் சொல்றாங்க. அப்போ அவங்க கேட்குறாங்க, எந்த மட்டும் இந்த எழுபது வருஷமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் உங்க கணக்குக்கு நான் சொல்றேன், புரிதலுக்காக சொல்றேன், எந்த மட்டும் நீர் எங்கள் மேல் கோபமாய் இருக்கிறீர் அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டவர் அவங்களுக்கு மறுமொழியா ஒன்று சொல்றாரு. பதினஞ்சாவது வசன வாசி, பதினஞ்சு.
நான் கொஞ்சம் கோபம் கொண்டிருந்தபோது அவர்கள் தங்கள் கேட்டை அதிகரிக்க தேடினபடியினால் சுகமாய் வாழுகிற புறஜாதிகள் பேரில் நான் கடும் கோபம் கொண்டேன்.
சுகமாய் வாழுகிற புறஜாதிகள் மேல, தேவ ஜனங்களை அல்லாமல் மற்ற எல்லார் மேலேயும் தேவனுடைய கோபம் ஏற்பட்டது. சுகமாய் வாழுகிற புறஜாதிகள் பேர்ல என் கோபம் ஏற்பட்டது. சோ இப்போ இந்த சிவப்பு குதிரை என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம் வாசிங்க. சகரியா ஆறு ஏழு.
சிவப்பு சிவப்பு குதிரைகளோவென்றால் புறப்பட்டு போய் பூமியிலே சுற்றி திரியும்படி கேட்டுக்கொண்டன.
ம்
அதற்கு அவர், போய் பூமியில் சுற்றித் திரியுங்கள் என்றார். அப்படியே பூமியிலே சுற்றித் திரிந்தன.
இப்ப வெளிப்படுத்தல் ஆறு நாளை யோசிக்கணும். பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக, பெரிய பட்டயம் என்றால் கொள்ளை நோய், பூமி முழுக்க ஒருத்தரை ஒருத்தர் கொலை செய்யத்தக்கதாக வரும். இங்கே சிவப்பு குதிரை கேட்குது, பூமி முழுக்க நாங்கள் சுத்தி திரிய வேண்டும் என்று சொல்லி. அன்னைக்கு ஏற்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு முடிஞ்ச பிறகுதான் இந்த இந்த எழுபது வருஷமாய் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த கேள்வி கேட்கப்படுகிறதாக ஒரு புரிதல். ஏன்னா அவன் கேட்கறான் இந்த எழுபது வருஷமாக. ஸோ செவன்டி இயர்ஸ் முடிஞ்சிருச்சு, எருசலேம் தலைநகராக மாறிடுச்சு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல லாஸ்ட்ல கோவிட் ஆரம்பிக்கிறது. நம்ம எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறபடி அடுத்து கோவிட் ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சு உலகம் முழுக்க கோவிட் சுற்றி திரிஞ்சிச்சு. எத்தனை வருஷங்கிறத ரொம்ப ஆச்சரியம். கோவிடோடையதான மிக முக்கியமான எமர்ஜென்சி பீரியட், அதாவது எல்லாரும் மாஸ்க் போடணும், வெளியே வர்றது கூடாது, வெளியே வர்றதா வேக்க வேக்சின் சர்டிபிகேட் இருக்கணும், இது இல்லாம வரக்கூடாதுன்னு சொன்ன அந்த எமர்ஜென்சி பீரியட். இப்போ நம்ம எதையுமே போடுறதில்ல, மாஸ்க் இல்லை, வேக்சின் சர்டிபிகேட் கிடையாது, நம்மளை யாரும் கட்டுப்படுத்தலை, எதுவுமே கிடையாது. இந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் எப்பத்துல இருந்து எப்போ வரைக்கும்னு சொல்லி வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுடையதான வெப்சைட்ல இருக்கு. நீங்க போய் என்ன செய்யுங்க, அதை கொஞ்சம் டவுன்லோட் பண்ணி கூட போய் பாருங்க. அதுல தெளிவா போட்டிருக்கோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாசம் வரைக்கும் சரியா மூணரை வருஷம், மூணு வருஷம் ஆறு மாசம் மிக துல்லியமாக வேதத்துல உங்க எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறபடி ஒரு வாதையின் காலம் மூணரை வருஷம், பனியும் மழையும் பெய்யாதபடி மூணரை வருஷம். ஸ்திரீயானவள் வனாந்தரத்திற்கு மூணரை வருஷம் ஓடி போனாள். ஸ்திரீயானவள் வனாந்தரத்துக்கு மூணரை வருஷம் பறந்து போனாள். இந்த மூணரை வருஷம் என்பது ஒரு வனாந்தரத்தின் காலம், ஒரு ஒரு உபத்திரவத்தின் பீரியட். மிகச் சரியாக நம்முடைய காலத்துல எழுபது வருஷம் முடிந்து ஒரு சிவப்பு குதிரை, ஒரு கொள்ளை நோய் உலகம் முழுக்க வந்தது. ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக வந்தது. அது மட்டுமல்ல, மூணரை வருஷம் மிகச்சரியாக மே மாசம் அந்த எமர்ஜென்சி விலக்கி கொள்ளப்பட்டது. அதற்கு பிறகு எல்லோருமே மாஸ்க் போட வேண்டாம், வேக்சின் சர்டிபிகேட் வேண்டாங்கிறதெல்லாம் அங்க சர்வசாதாரணமாக மாறிவிட்டது. இப்படி ஒரு சம்பவம் வேதத்தில் சொல்லப்பட்டது. பரிசுத்த வேதாகமத்தில் சகரியாவின் புஸ்தகத்திலும் வெளிப்படுத்தின விசேஷத்திலும் சிவப்பு குதிரையை குறித்து சொல்லப்பட்டதான மிக துல்லியமான தீர்க்க தரிசனம் நம்முடைய காலத்திலே நம் கண்களுக்கு முன்பாக நடந்துச்சு. இது எல்லாத்தையும் கர்த்தர் நமக்கு எழுதி கொடுத்திருந்திருக்கிறார். இப்ப இயேசு கிட்ட போய் ஓவராலா கேட்கறாங்க. மத்தேயு இருபத்தி நாலு மூணுல, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். அப்ப இயேசு கிறிஸ்து மிக தெளிவா சொல்றாரு, ஏழு அடையாளங்கள் தான் சொல்றாரு, வருகைக்கான அடையாளங்கள். அதுக்கப்புறம் உபத்திரவ காலத்துக்குள்ள போயிடுறாரு. மூன்று முதல் எட்டு வசனத்துல மத்தேயுல ஏழு அடையாளங்கள் சொல்றார். முதலாவது, அநேகரின் நாமத்தை தரித்துக் கொண்டு வந்து நானே கிறிஸ்து என்று சொல்லி பிரசங்க வஞ்சிப்பார்கள். இரண்டாவது, யுத்தங்களையும் யுத்தங்களையும் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். மூணாவது, ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம். நான்காவது, ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம். அஞ்சாவது, பஞ்சங்கள். ஆறாவது, கொள்ளை நோய்கள். ஏழாவது, பூமி அதிர்ச்சிகள். ஏழு அடையாளங்கள் இருக்கும். அதை முடிச்ச உடனே இயேசு சொல்வார், இவைகள்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம், அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுப்பார்கள், அதற்கு பிறகு உபத்திரவ காலம் வந்துடும் சொல்றார். இந்த பிரதானமான ஏழு அடையாளங்கள்ல இயேசு சொன்ன ஒரு அடையாளம் கொள்ளை நோய்கள். இந்த கொள்ளை நோய்களுடைய மிக முக்கியமான அடையாளம் தான் சிவப்பு குதிரை. இந்த சிவப்பு குதிரையை குறித்து வெளிப்படுத்தல் ஆறு நாலிலும் இருக்கு, சகரியா ஒன்னிலும் இருக்கு. சோ வேதத்தில் சொன்னபடி சிவப்பு குதிரை இன்னும் சுத்தி திரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. கோவிடோடைய அடுத்த அடுத்த வேரியன்ட் வந்துகிட்டு தான் இருக்கு. இன்னும் டபிள்யூ எச் ஓல சொல்லிட்டு தான் இருக்காங்க, அடுத்த வேரியன்ட் வருது, அடுத்த காரியம் வருது, ஆயத்தமா இருங்க, இதை விட மோசமானது வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நம் கண்களுக்கு முன்பாக இத்தனை துல்லியமான ஒரு தீர்க்க தரிசனம் வேதத்தில் இருக்கு, வெளிப்படுத்தலில் இருக்கு, அதுக்கு ஒரு சகரியாவில் இருக்கு. ஆனால் இதை படிக்காதது யாருடைய தவறு?
இப்ப நம்ம ஒரு காரியம் சொல்லுவோம், நியாயம்தான். என்னன்னா எங்களுக்கு புரியல, யாரும் சொல்லிக் கொடுக்கல அப்படின்னு சொல்றது நியாயம்தான். ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இதை எழுதி கொடுத்தவர் பரிசுத்த ஆவியானவர். இதை எழுதினது ஆவியானவர். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியானவராலே அருளப்பட்டிருக்கிறது. அதை சொல்லிக் கொடுத்த ஆவியானவரும் நமக்குள்ளே இருக்கிறார். அந்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கும் பொழுது இதை அவர் நமக்கு வெளிப்படுத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆவியானவர் சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். நாம கேட்கலையே, நாம உட்கார்ந்து கேட்டா அவர் சொல்லித்தரதுக்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். பல நேரங்களில், நான் என்னையும் சேர்த்தே சொல்றேன், பல நேரங்களிலே நாம் வேத வசனத்தை நுனிப்புல் மேயறது போல மேய்ஞ்சிட்டு போறோம். வேத வசனத்தை டெய்லி படிக்கணுங்கிறது நமக்கு கட்டாயம், ஒரு கடமை. ஆனால் வேதத்தை பொறுத்த வரைக்கும் தியானிப்பது என்பதுதான் வேதத்தினுடைய முறைமை. இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நாம வேதத்தை தியானிக்கிறது இல்ல, படிக்கிறதோட சரி. படிச்சாலே பல பெரிய விஷயம் ஆயிருச்சு. ஆ, நான் டெய்லி வேத வாசிக்கிறேன், அதுவே குவாலிஃபிகேஷன் ஆயிருச்சு. வேத வாசத்தை வாசிக்கிறது நல்லது, அதை விட முக்கியம் தியானிப்பது. தியானிச்சாதான் இதெல்லாமே கிடைக்கும். இதெல்லாம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியோ ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியோ வேதத்துல எழுதி கொடுத்ததான தீர்க்க தரிசனங்கள் நம்முடைய காலகட்டத்திலே நடந்துச்சு. இதெல்லாம் ஆண்டவர் துல்லியமா எழுதி வச்சார். அதான் ஆண்டவர் சொல்றார், நான் என்னுடைய மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்களோ அதை அந்நிய காரியமாய் எண்ணினார்கள். அதான் இன்னைக்கு நம்ம இதை அந்நிய காரியம், வெளிப்படுத்தின விசேஷமே அந்நிய காரியம்தான். வெளிப்படுத்தின விசேஷம் படிக்கணும்னாலே அது அந்நிய காரியமா மாறிடுச்சு. நாம் அதை படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டா படுறதே இல்லை. அதனால ஆண்டவர் சொல்றார், என் ஜனங்கள் அறிவின்மையால் சங்காரமாகிறார்கள். ஏன்? நான் எழுதி கொடுத்துட்டேன், இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கான வழியும் சொல்லி கொடுத்துருக்கிறேன், அதையும் படிக்கல, தெரிஞ்சுக்கல.